ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய திமகி தனச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava அனுபவங்களில் நடமாடும் தெய்வமாக இன்றைக்கும் நம்மிடம் இருந்து நம்மையெல்லாம் வழி நடத்துகிற அந்த மகாபெரிவாளை பற்றி நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுல இந்த சம்பவம் வந்து காளஹஸ்தியில் Periyava கேம்ப் இருக்கிறப்ப நடக்கிறது. Periyava காளஹஸ்தியில் கேம்ப் இருக்குது. காளஹஸ்திங்கிறது திருப்பதி கஷேத்திரத்துக்கு முன்னால் இருக்குது. அற்புதமான கஷேத்திரம், ரொம்ப பரிகார கஷேத்திரம், கண்ணப்ப நாயனார் அவதாரம் பண்ண கஷேத்திரம். இங்கே Periyava கேம்ப் இருக்குது. ராத்திரி ராத்திரி டைம் எடுத்து கொஞ்சம் போகிற பக்தர்கள், சும்மா ஒரு 4-5 பேர் எல்லாம் அவாவை ஓய்வு எடுக்க போயாச்சு. Periyavaளுக்கு அன்றைக்கி கைங்கரியம் பண்ணுறவர் கண்ணன் அப்படிங்கிற கைங்கரியதார். அவர் தான் Periyavaளுக்கு கைங்கரியம் பண்ணுறார். Periyava பக்கத்தில் நின்றுருக்கார். பரணிதரன், எழுத்தாளர் பரணிதரன் அந்த இடத்துல இருக்கார் இன்னைக்கு. பரணிதரனை பற்றி நிறைய நம்ம பார்த்துருக்கோம், இந்த நிகழ்ச்சியில் பார்த்துருக்கோம். இப்போ மடத்துக்கு போனேன்னா யாரான ஒருத்தர் பாடின்னு இருப்பார், ஒரு வித்வான் பாடின்னு இருப்பார். ஒரு வயலின் வித்வான்னு வச்சுக்கோங்களேன், அவர் வயலின் எடுத்துகிட்டு போவார். Periyavaளுக்கு முன்னாடி பாடுறது, Periyava சன்னிதானத்தில் பாடுறதெல்லாம் அவெல்லாம் ஒரு பெரிய பாக்கியமாக நினைப்பார். வயலின் வாசிச்சுன்னு இருப்பார். அந்த மாதிரி இடத்துல நம்ம வயலின் வாசிக்கிறோன்னா அங்கே வந்து கூட்டம் இருக்கணும், கைத்தட்டணும், அதெல்லாம் கிடையாது. நம்ம வாசிப்ப இப்போ Periyava Brindavanam த்துக்கு முன்னாடி ஒருத்தர் வாசிக்கிறாருன்னா Periyava கேட்டுன்னு இருக்கார். ஒருத்தர் கேட்டால் போகிறோம். ஒரு கோவிலில் இது போல் ஒரு அதிஷ்டானத்துக்கு முன்னாடி உட்காந்து நம்ம கச்சேரி கிச்சேரி பண்ணுறோம் அப்படின்னா கூட்டத்தை எதிர்பார்க்கக்கூடாது. இந்த மகானுக்காக நம்ம பண்ணுறோம், தெய்வத்துக்காக நம்ம பண்ணுறோம், அப்படி தான் நம்ம நினச்சிக்கணும்.
இன்னைக்கு வாசு அப்படிங்கிறவர் ஒரு நண்பர், வாசு, அவர் வீண வித்வான், வீணை வாசிக்கக்கூடியவர். அன்னைக்கு ராத்திரி மகாபெரியவா உட்காந்துருக்கார், அவர் வீணை வாசிச்சுன்னு இருக்கார். Periyava அந்த வீணை வாசிப்பை கேட்டுன்னு இருக்கார், கேட்டு ரசிச்சுன்னு இருக்கார் வீணை வாசிப்பை. அது Periyava நம்ம வாசிக்கிறப்ப நம்ம பாடுறப்ப Periyava கேட்கிறாருங்கிறது எவ்வளோ பெரிய பாக்கியம் தெரியுமா? அது அதெல்லாம் நினச்சே பார்க்க முடியாது. நம்ம சொல்கிறேன், சேங்காலிபுரம் அனந்தராம தீட்சிதர் அவர் வந்தார்னா Periyava உட்காந்து வச்சு நீ பேசு அப்படிம்பாராம். அவர் வந்து ராமாயணமோ மகாபாரதமோ பாகவதமோ ஏதோ ஒன்று அம்பாளை பற்றியோ பேசுவார். மடை திறந்த வெள்ளம் போல பேசுவார். அப்படி அவர் பேசிகிட்டே இருக்கிறப்ப Periyava ஆனந்தமாக கண்களை மூடி தியானத்தில் இருந்து கேட்டுட்டே இருப்பார். நம்ம பார்த்தோம் அப்படின்னா, என்னடா Periyava கண்களை மூடிட்டு இருக்கார், தியானத்தில் இருக்கார், Periyava அவர் பேசுகிறத கவனிக்கலையா? அப்படி அர்த்தம் இல்லை, அப்படி அர்த்தம் கிடையாது. Periyava கேட்டுட்டே இருப்பார். நிறைய அது போல் சம்பவங்கள் நிறைய வித்வான்களுக்கு அதெல்லாம் Periyava சன்னதியில் வாசிக்கிற ஒரு பாக்கியம் கிடச்சிருக்கு. எம்எஸ் அம்மா, நீங்கள் ஒரு எம்எஸ் அம்மாவோட ஒரு ஃபேமஸ் சாங், எம்எஸ் அம்மா மைக்கில் பாடின்னு இருப்பார். Periyava உட்காந்துட்டு இருப்பார். பெரிய பார்த்தெல்லாம் Periyava கண்ணை மூடி உட்காந்து தியானத்தில் இருப்பார், கண்ணை மூடி உட்காந்துருப்பார். எம்எஸ் அம்மா பாடின்னு இருப்பார். ஒரு வீடியோ ஒன்று இருக்குது, நீங்கள் மகாபெரியவா வீடியோவில் சர்ச் பண்ணேன்னா கிடைக்கும். இந்த வீடியோ பார்த்தேன்னா எம்எஸ் அம்மா சாட்சாத் தெய்வத்திற்கு முன்னால் நின்று கொண்டு நாம் பாடிக்கொண்டிருக்கிறோம் அப்படின்னு நினச்ச அந்த அம்மா பாடுகிற போது அந்த தெய்வத்தையும் அந்த வீடியோவில் அப்படியே காண்பிக்கிற போது நம்மையும் அறியாமல் கண்கள் கலங்கும். அதுபோல் இன்னைக்கு ராத்திரி வாசுங்கிற ஒரு வீண வித்வான் வீணை வாசிக்கிறார். Periyava கேட்டுன்னு இருக்கார். இப்போ நம்மளை மாதிரிலாம் பெரியவெல்லாம் தாளம் போட்டுலாம் அதுக்கு மட்டும் அதான் சொன்ன இல்லையா, அவெல்லாம் மகான்கள் பெரும்பாலும் எந்த உணர்ச்சிகளையும் வெளிப்படுத்த மாட்டார்கள். அந்த வாசிப்பை Periyava கேட்டுட்டு இருக்கா, வீணை வாசிப்பு. ஒரு 2 கீர்த்தனங்கள் வாசிச்சுட்டார். யார்? இந்த வாசு வாசிச்சுட்டார். 2 கீர்த்தனங்கள் முடிஞ்சு போச்சு. அடுத்து 3வது கீர்த்தனத்தை எடுத்திருக்கிறார். வீணையில் வாசிக்கிறது 3வது கீர்த்தனம் ஆரம்பிக்கிறார். Periyava படுத்துட்டார், Periyava படுத்துட்டார், சயனத்துக்கு போயாச்சு.
இப்போ ஒரு இடத்துல நம்ம பேசுகிறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நானே ஒரு இடத்துல பேசுகிறேன்னு வச்சுக்கோங்க, உதாரணத்துக்கு ஏதோ ஒரு மண்டபத்துலேயோ ஒரு வெளிநாட்டிலேயோ ஏதோ ஒரு கோவில்லையோ ஏதோ ஒரு இடத்துல பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னா நம்ம பார்வையில் ஆடியன்ஸ்லாம் இருப்பா, எல்லோரும் இருப்பா. அவள்லாம் நம்ம என்ன பேசுகிறோம், நம்ம என்ன சொல்கிறோம், என்ன அடுத்த மாமா சொல்ல போகிறார் அப்படின்னு கவனிச்சுட்டே இருப்பாள். அதில் யாரான ஒருத்தர் ஒரு கோவிலில் ஒரு தூணோரமாக சாஞ்சு அப்படி மெல்ல தலை அப்படி போய் தூங்க ஆரம்பிக்கிறான்னு வச்சுக்கோங்க, கஷ்டமாக இருக்கும். இத்தனை பேர் கேட்டுட்டு இருக்காளே அது தெரியாது, அந்த தூங்குற ஆசாமி தான் கண்ணுக்கு தெரியும். அப்பாவி நம்ம பேச ஆரம்பிச்சிருக்கோம், அவர் தூங்கின்னு இருக்காரே அப்படின்னு தோணும். நான் உட்பட யார் பேசினாலும் யார் வாத்தியம் வாசித்தாலும் ஒருத்தர் தூங்குறாருன்னா அது வந்து ஒரு மாதிரி டிஸ்டர்ப் ஆகும், அது. இங்கே இவர் வாசிக்கிறார், mahaperiyava தூங்க ஆரம்பிச்சிட்டார், சயனத்துக்கு போயிட்டார். இந்த வீண வாசு மூணாவது கீர்த்தனம் ஆரம்பிக்கிறார், Periyava சயனத்துக்கு போயிட்டார். இவர் அன்னைக்கு ராத்திரி கிளம்பணும், எங்கே காளகஸ்தியில் ரயில் பிடிச்சி ஊருக்கு போகணும். Periyava தூங்க ஆரம்பிக்கிறாருங்கிறத பார்த்த உடனே அவர் என்ன நினைக்கிறார், சரி Periyava தூங்க ஆரம்பிச்சாச்சு, Periyava சயனத்துக்கு போயாச்சு, இது நேரம் வரைக்கும் Periyava உட்காந்து கேட்டுட்டு இருந்தார், இப்போ Periyava தூங்க ஆரம்பிச்சிட்டார், அதனால் போகிறோம் அப்படின்ட்டு அந்த மூணாவது கீர்த்தனம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த எடுத்துண்ட கீர்த்தனத்தை ரொம்ப வேகமாக வாசித்து முடிக்கிறார். இதன் தொடர்ச்சி என்ன நாளை நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.